அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நாம இன்னைக்கு mayavanathan அப்படிங்கிற ஒரு மாபெரும் கவிஞன், முப்பத்தைந்து ஆண்டுகளே வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞனுடைய ஒரு பாட்டை பத்தி இன்னைக்கு பார்ப்போங்க. படித்தால் மட்டும் போதுமா அப்படின்னு ஒரு படம். இந்த படத்துல மாயவநாதனுக்கு ஒரு பாட்டுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார் எம் எஸ் விஸ்வநாதன். தன்னிலவு தேனிரைக்க தாழை மரம் நீர்தளிக்க கன்னி மகள் நடைபயின்று வந்தாள் இளங்காதலனை கண்டு நாணி நின்றாள் நாணி நின்றாள் அப்படின்னு தொடங்குற இந்த பாட்டு. ஒரு கவிஞனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. கண்ணதாசனுக்கு அந்த படத்துல நான்கு பாடல்கள் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அதை மீறி மாயவநாதனுக்கு ஒரு பாட்டு. தன்னுடைய சினிமா சித்தன் அப்படின்னு இவனுக்கு பேர் வந்ததுன்னா அவர் பயன்படுத்துற இந்த வரிகளை பாருங்க. ஒரு சாவித்திரி அம்மா கேணியில நீர் இறைக்கிற மாதிரி ஒரு காட்சி. நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வலைதளங்களை பார்க்கலாம். அந்த காட்சியில காதலன் அங்க வராரு. அந்த தண்ணி கேணியிலேருந்து வாளியில எடுத்து பூச்செடிக்கு ஊத்துற மாதிரி ஒரு காட்சி சாவித்திரி அம்மா நடிச்சிருப்பாங்க. சுசிலா அருமையான குரல்ல சுசிலா அம்மா பாடியிருப்பாங்க. அந்த வார்த்தையினுடைய பொருள் என்னன்னு பாருங்க. தன்னிலவு தேன் இறைக்க தாழை மரம் நீர் தெளிக்க. முதல் வரியிலே எவ்வளவு அருமையான நயம் பாருங்க. தண்ணிலவுன்னா நிலவு, குளிர்ச்சியான நிலவு இருக்கு இல்லையா? அவள் வந்து பெண்ணுடைய பெண்ணுடைய முகத்தை நிலவுக்கு ஒப்பிட்டு பாடுகின்றது எல்லா கவிஞருடைய இயல்பு. இங்க என்ன சொல்றாருன்னா, இவரு ஒரு நிலவே வந்து கேணியில தண்ணி எடுக்குதான், தண்ணி இறைக்குதான். அந்த தண்ணி எப்படி இருக்குன்னா தேனு மாதிரி இருக்கான். ஏன்னா அவள் கரம் பட்டதுனால இல்ல ஒரு காலத்துல கேணி தண்ணியே தேன் மாதிரி இருக்கும், கேணி தண்ணியே ரொம்ப சுவையா இருந்தது. அது மாதிரி தன்னிலவு தேன் இறைக்க தாழை மரம் நீர் தெளிக்க அப்படிங்கிற வார்த்தையை இங்க போடுறாரு. இதுல ஒரு மரபு காப்பாற்றப்படுது. நாம வந்து தாழை மரம்னா என்னங்க அப்படின்னா, ஒரு மரமானது தாழை மரம் இருக்கு இல்லையா, அது மரமா வளர்ந்த உடனே அந்த மரம் என்ன செய்யும்னா முன்னாடி வந்து தண்டு ஒண்ணு வரும். வாழைக்கு தண்டு அடியில இருக்கும். இந்த தாழை மரத்தோட தண்டு மேல இருந்து வாழை பூ வருது இல்ல, அது மாதிரி மேல இருந்து வரும். அது நீளமா வளர்ந்து எப்படி ஒரு ஆல மரத்துக்கு விழுதுகள் தரையில ஊனி அந்த அடிமரத்தை தாங்குதோ அது போல அந்த தண்டு வந்து நேரா தரையில ஊனும். அது மாதிரி இருக்கிற அந்த தாழை மரத்தினுடைய தண்டை என்ன பண்ணுவாங்கன்னா வெட்டி உள்ள இருக்கிற தண்டை வந்து ரசம் வச்சு கொடுப்பாங்க. எதுக்கு இது பயன்படும்னா உடம்பு வலியை போக்கக்கூடியது. ஒரு கவிஞனுடைய நுட்பம் என்னன்னா, அவ தண்ணி இறைச்சாலாம் அதனால உடம்பு வலி வந்துருச்சான். அந்த உடம்பு வலிக்கு அந்த தாழை மரமே நீர் தெளிக்குதான். எவ்வளவு ஒரு அருமையான கற்பனை பாருங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் சில நயங்கள் அந்த பாட்டுல.
விண்ணளந்த மனம் இருக்க மண்ணளந்த நடை எடுக்க பொன்னளந்த உடல் நடுங்க வந்தால் ஒரு பூவளந்த முகத்தை கண்டு நின்றாள், கண்டு நின்றாள். ஒரு பெண்ணோட மனம் எப்படி இருக்குதா, அந்த காதலியோட மனம், அதாவது அந்த படத்துல உள்ள அந்த நாயகியோட மனம் எப்படி இருக்கா, ஒரு விண்ணோட அவ மனதை வந்து ஒப்பிட்டு அளந்து பாக்குறாங்க. அளக்க முடியல. என்ன ஆகாயத்தை அளக்கின்ற அளவுகள் இன்னும் கண்டுபிடிக்கல. அது எவ்வளவு விரிந்துபட்டது இருக்குதோ அது போல அந்த பெண்ணோட மனமானது கருணையானது, தாயுள்ளமானது, தாயுள்ளம் பறந்துபட்ட அன்புடையது. அவளுடைய மனதோட நான் ஒப்பிட்டு பார்க்க உலகத்துல விண்ணதாப்ப ஒப்பிட்டு பார்க்கணும். அப்படி அளந்தா கூட அளந்து முடிக்க முடியல. ஏன்னா விண் அளந்த மனம் இருக்க, விண்ணோட ஒப்பிட்டு அளந்து பார்த்தாக்கா அளந்து பார்க்க முடியாத அளவுக்கு மனமானது பறந்துபட்ட மனமாக தாய் உள்ளத்தோட கருணை உள்ளத்தோட இருக்கான். அடுத்தது மண் அளந்த அடி எடுக்க. மண் அளந்த அடி எடுக்கன்னா ஒரு பெண்ணு அவ இப்பதான் முதல் முதல்ல காதலனை பாக்குறா. அதனால நாணி அவ கால் எடுத்து அப்படியே ஒரு காலோட ஒரு கால் அடி எடுத்து வைக்கிற மாதிரி எத்தனை அடி இருக்குன்னு எண்ணி பாக்குற மாதிரி, ஒரு அறை இருக்குன்னா இது எத்தனை அடி, பத்து அடி இருக்கா பன்னெண்டு அடி இருக்கான்னு அளந்து பார்ப்போம்ல, அது மாதிரி அளந்து பாக்குற மாதிரி நடை எடுத்து வைக்கிறாளாம். எதுக்காக இதை சொல்றாருன்னா, பொறுமையும் நிதானமும் பெண்களின் குணம். இந்த பெண்ணோட குணமானத பொறுமைங்கிற ஒரு அளவுகளோட அளந்து காட்டுவதற்காக அவரு மண் அளந்த அடி எடுக்க. அது மட்டும் இல்லாம அடுத்த வார்த்தையை போடுறாரு, பொண்ணளந்த உடல் நடுங்க. பொண்ணை எப்படிங்க அளப்பாங்க? இந்த பொண்ணை அளக்கிறதுக்கு உரைகள்ல உரசி பார்ப்பாங்க. ஒரு கல் இருக்கும் அதுக்கு முடி அதை உரசி பார்ப்பாங்க. கட்டளைக்கல்னு சொல்லுவாரு வள்ளுவர் கூட. அதை அதை வந்து அந்த பொண்ணு அளந்த மாதிரி இவளுடைய உடலானது எந்த வித மாசுபடாம பத்திரமாற்று தங்கம்பா அவளா, இப்ப பத்திரமாற்று தங்கம்னு சொல்லுவாங்கல்ல, அது போல பொண்ணோட ஒப்பிட்டு அளந்து பாக்குறாங்க. இப்ப அளவையே மூன்று வகையா பிரிக்கிறாருல்ல. ஒரு அளவை என்னன்னா விண்ணு அளக்க முடியாததுக்கு அங்க ஒரு சொல்ல போடுறாரு, விண் அளந்த மனம். அடுத்தது மண் அளந்த நடை, இங்க காலால அளக்கிற நேரடியானது, பொண்ணை உரகல்ல உரசி பார்க்கறது. அடுத்த வார்த்தையை போடுறாரு, ஒரு பூ அளந்த முகம் இருக்க. என்னன்னா காதலன் இவனை பாக்குறான், வந்து நிக்கிறான். அப்பதான் இவன் முதல்ல காதலனை பாக்குறா, வந்து நிக்கிறா. வந்த உடனே இவ அவளை பாக்குறாளாம். அவன் வந்து இவளை பார்க்க உள்ள அவன் என்ன பூ அளந்த முகம்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னா, இவள் முகம் என்ன புதுசா இருக்கு, மல்லிகை பூவோட ஒப்பிட்டு பார்க்கலாமா, இல்ல ரோஜாவோட பார்க்கலாமா, இல்ல தாமரையோட பார்க்கலாமா, இல்ல பன்னெண்டு வருஷத்துக்கு பூக்குது இல்ல அந்த குறிஞ்சி மலரோட ஒப்பிட்டு பார்க்கலாமா, இது என்ன புது விதமான பூவா இருக்கே அப்படின்னு ஒவ்வொரு பூவா ஒப்பிட்டு பார்த்து அளந்து பார்க்கறானா, விழிகளால் அளக்கிறானா. அந்த முகத்தை இவ பார்த்த உடனே அவன் விழிகளால் அளக்கிறான், பூவோட ஒப்பிட்டு இவள் அளக்கிறான்.
அவளை பார்த்து அவனை பார்த்த உடனே இவ மயங்கி நிக்கிறா அப்படின்னு சொல்லி கண்டு நின்றாள் அப்படின்னு ஒரு கவிதையை எடுத்துக்கிட்டா இதை எவ்வளவு நுட்பமா ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஒரு படம் எடுக்கிறவங்க எவ்வளவு துல்லியமா யோசிக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த பாட்டு இடம்பெறுது. இதுக்கப்புறமா ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு. சிவாஜி கணேசனுக்காக பாலாஜியும் பாலாஜிக்காக சிவாஜி, அண்ணனும் தம்பியும் பொண்ணு பார்க்க போறாங்க. அண்ணனுக்காக தம்பியும் தம்பிக்காக அண்ணனும் பொண்ணு பார்க்க போறாங்க மாறி. இவங்க பார்த்துட்டு வந்த பொண்ணை பத்தி பேசிக்கிற மாதிரி அடுத்த ஒரு பாட்டு, அது கண்ணதாசன் எழுதுறாரு. இவன் பூ அளந்தங்கிற ஒரு வார்த்தைக்கு கண்ணதாசன் பாட்டு எழுதுறாருல்ல, அவரு ஒன்னே சொல்றாரு, சிவாஜி கணேசன் பாடுவார், பொன் ஒன்று கண்டேன் பெண் அங்கு இல்லை அப்படின்னு சிவாஜி ஆரம்பிப்பாரு. அதுக்கு பாலாஜி இந்த இந்த ஞாபகம் வச்சுட்டு எழுதுறாங்க பாருங்க படம் எடுக்கிறவங்க, இந்த கவிஞர்கள் எவ்வளவு துல்லியமா, பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை. பாலாஜி அங்க பாடுறாரு, நான் பூ ஒன்று கண்டேன் அங்க முகம் காணவில்லைன்னு. இங்க பூ அளந்த முகம் கண்டிருந்தங்கிறாளா, இந்த வார்த்தையை அடுத்த கவிஞன் எழுத உள்ள ஒரு பாட்டை எவ்வளவு பொருத்தமா யோசிச்சு அங்க வைக்கிறாங்கன்னு பாருங்க. தமிழுடைய சுவை வந்து அளப்பரிய சுவை. இந்த அளப்பரிய சுவையினுடைய கருத்துகளும் இந்த சிந்தனை வளமோ அளந்த அளந்தங்கிற சொல் நயமோ அளக்கிறது ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு கோணத்துல அளந்த அளவிடுவது அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு கோணத்துல பயன்படுங்கிறதையும் எடுத்து காட்டுகின்ற ஒரு இலக்கியமாக ஒரு திரைப்பட பாடல். mayavanathan ஐ இந்த உலகத்துல யாருப்பா இவ, ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த ஒரு மாபெரும் கவிஞர். அவனுடைய பாடல்கள் எல்லாம் மிக அற்புதமான ஓமைகளும் அடுக்கு தொடர்களும் அவன்கிட்ட வந்து கொட்டுச்சு. காலம் வந்து கொடுத்து ஒடிக்கல தமிழுக்கு. அதனால mayavanathan ஐ இன்று சற்று சிந்திப்போங்க. இந்த பாட்டை நீங்களும் ஒரு இடம் வலைதளங்கள்ல கேட்டு பாருங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.